வணக்கம். Astro world nineteen sixty YouTube channel சார்பாக டாக்டர் எம் தனசேகரன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் போகர் நிகண்டு என்ற நூலில் போகர் எழுதிய மருத்துவ சம்பந்தமான பஸ்பங்களை பற்றி இப்போ கூற இருக்கிறேன். அதில் நிறைய பஸ்பங்கள் இருக்குது. அந்த பஸ்பங்களுடைய முக்கியத்துவம் என்ன, அது என்னென்ன நோய்களை குணப்படுத்துகிறது, அது எதில் வந்து அதை வந்து பயன்படுத்துகிறாங்க அப்படின்றத வந்து நான் வந்து உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அதாவது இந்த பஸ்பங்களில் நோய்களை குணப்படுத்துகிற சக்தி அதுக்கு இருக்குது. அதை போகர் சித்தர் என்ன பண்ணியிருக்காரு, இதை ரொம்ப நாளாக அவருடைய தியானத்தில் ஆய்வு பண்ணி அதை எடுத்து பயன்படுத்தி இதை வந்து மக்களுக்கு வந்து பயன்படட்டும்னு சொல்லிட்டு வெளியிட்டிருக்காரு. அதுதான் போகர் நிகண்டு என்ற நூலில் இந்த விஷயங்கள்லாம் இருக்குது. பஸ்பங்கள் வந்து நிறைய இருக்குது. அது முக்கியத்துவமான ஒரு பத்து பதினோரு பஸ்பங்களை பற்றி நான் சொல்கிறேன்.
கொஞ்சம் மேல.
படிகார பஸ்பம், கல்நாறு பஸ்பம், குங்கிலிய பஸ்பம், நண்டுக்கல் பஸ்பம், ஆமை ஓடு பஸ்பம், பவளம் பஸ்பம், சங்கு பஸ்பம், சிலாசத்து பஸ்பம், சிரிங்கி பஸ்பம், முத்துச்சிப்பி பஸ்பம், நத்தை ஓடு பஸ்பம், இப்படி பதினோரு விதமான முக்கிய மருத்துவத்திற்கு முக்கியம் வாய்ந்த இந்த பஸ்பங்களை பற்றி இந்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். ஒவ்வொரு பஸ்பங்களும் என்னென்ன வகையான நோய்களை குணப்படுத்துகிறது என்ற விவர விவரங்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். நீங்கள் நிதானமாக வந்து சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க. நீங்கள் வந்து நிதானமாக இதை கவனிச்சிங்கன்னு வச்சிங்க, நமக்கு நோயெல்லாம் வந்து எளிமையாக குணப்படுத்துவதற்கான வழிமுறைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த பஸ்பங்களை நீங்கள் பயன்படுத்துவதற்கு மருத்துவ ஆலோசனைகள் மூலமாக நீங்கள் வந்து மூலிகை மருத்துவரை ஆலோசனை மூலமாக நீங்கள் பார்த்து இந்த பஸ்பங்களை எப்படி பயன்படுத்துறதுன்னு ப செய்தீங்கன்னு வச்சுக்க, உங்களுக்கு உடம்புல இருக்கிற அத்தனை நோய்களும் குணமாகும். அந்த விவரத்தை இப்போ நம்ம தெளிவாக நான் சொல்கிறேன். நீங்கள் கொஞ்சம் கவனிப்பாக இதை வந்து பாருங்கள். நீங்கள் மட்டும் பார்க்காம மற்ற எல்லாருக்குமே அனுப்புங்க. ஏன்னா இதை வெளியில் எல்லாரும் தெரிஞ்சுக்கணுங்க. நிறைய இன்றைக்கி வந்து மருத்துவத்தில், ஆங்கில மருத்துவத்தில் நிறைய நம்ம செலவு பண்ணிக்கிட்டு அலையிறோம். பணம் இருக்கிறவங்க செலவு பண்ணுறாங்க, பரவாயில்லை. பணம் இல்லாதவங்க ஏழைகள்லாம் அப்பாவிகள் வந்து மருத்துவம் பார்க்க முடியாமல் நிறைய பேர் வந்து இறந்து போகிறாங்க. இந்த அவலமான நிலையிலிருந்து நம்ம போக்குறதுக்கு தான் அந்த காலத்தில் சித்தர்கள்லாம் நமக்கு வந்து மூலிகை மருத்துவத்தை எல்லாம் வந்து கண்டுபிடிச்சி கொடுத்துருக்குறாங்க. நாளடைவில் வந்து அந்த ஆங்கிலேயருடைய படையெடுப்பால் வந்து நம்ம நாட்டில் இருக்கிற வந்து சித்தர்கள் கண்டுபிடிச்ச அந்த நூல்களில் அரிச்சுவடிகளெல்லாம் வந்து வெளிநாடுகளில் வந்து திருடு போயிடுச்சு. அவங்கெல்லாம் எடுத்துகிட்டு போய் அங்கேயும் வந்து அதை ஆங்கிலமாக வந்து பயிற்சி, ஆங்கில மொழிபெயர்ப்பு பண்ணிக்கிட்டு அவங்க வெளியிட்ட மாதிரி சொல்லிக்கிட்டாங்க. அதனால் நம்ம தமிழருடைய நம்ம சித்தர்களுடைய நூல்களெல்லாம் வந்து மறைஞ்சு போச்சு. இப்போ ஒரு சில நூல்கள் இருக்குது. அந்த நூல்களை வந்து இப்போ ப ப பயன்படுத்தி தான் இப்போ நம்ம வந்து இதெல்லாம் நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். நீங்கள் வந்து கவனிப்பாக கேளுங்க. முதல்ல நமக்கு வந்து படிகார பஸ்பத்தை பற்றி பார்க்குறோம். படிகார பஸ்பம் என்னென்ன மாதிரியான நோய்களை குணப்படுத்துது? செரிமான பிரச்சனைகள், அதாவது நம்ம சாப்பிட்ட உணவு சரியான முறையில் ஜீரணமாகாமல் நம்ம பிரச்சனை பண்ணுதுன்னு வச்சுக்கோ, வயிறு கோளாறு பண்ணுதுன்னா அதை வந்து இந்த படிகார பஸ்பம் குணமாக்குது. வயிற்றுப்போக்கு, அதாவது ஜீரணமாகாமல் வயிற்றுப்போக்கு இருந்துச்சுன்னா அதை வந்து குணமாக்குது. வயிற்று புண்ணை வந்து குணமாக்குறது. சரும பிரச்சனைகள், சருமத்தை இருக்கிற நோய்கள் எல்லாம், சரும வந்து தோல் பிரச்சனைகள்லாம் இருக்கிறதெல்லாம் வந்து குணப்படுத்துகிறது. காயமான அந்த காயத்தை வந்து குணப்படுத்துகிறது. இரத்தப்போக்கு இருக்கிறவங்களுக்கு அதிகமாக இரத்தப்போக்கு இருந்துச்சுன்னா அந்த இரத்தப்போக்கை வந்து குணப்படுத்துகிறது. பெண்களுக்கு இருக்கிற அந்த இரத்தப்போக்கு, மாதவிடாய் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுகிற அத்தனை நோய்களையும் இந்த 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 படிகார பஸ்பம் வந்து குணமாக்குறது. ஃபைல்ஸ்லாம் இருக்குதுன்னு வச்சுக்கோ, ஃபைல் ஃபைல் அதாவது அந்த இந்த மாதிரி வந்து நிறைய பேர் ஃபைல் நோய் வரும். அந்த ஃபைல் வந்து இருந்து இருந்துச்சுன்னு வச்சுக்கோ, ஃபைல்ஸ், அந்த நோயை வந்து குணப்படுத்துது. இப்படிப்பட்ட சிறந்த மருத்துவ குணங்களை கொண்டது தான் இந்த படிகார பஸ்பம். அடுத்தது கல்நாறு பஸ்பம். இந்த கல்நாறு பஸ்பம் என்னென்ன நோய்களை குணப்படுத்துது அப்படின்னு பார்க்குறோம். இப்போ சுவாச பிரச்சனைகள், அதாவது சுவாச சம்பந்தமான நுரையீரல் நாசி வழியாக வந்து நுரையீரலிருந்து நாசி வழியாக வெளியே காற்று வெளியே போகிறதும், நாசியிலிருந்து நுரையீரல் வழியாக வந்து நுரையீரலுக்கு வந்து காற்று போ போகிறதும் வந்து இயற்கையாக வந்து குழந்தை பிறந்ததுலேருந்து இறக்குற வரைக்கும் அது வந்து இடைவிடாமல் வந்து இயங்கி கொண்டிருக்கிறது. அந்த நுரையீரலுக்கு வெளியில் இருக்கிற காற்றை இழுத்து நுரையீரலுக்கு சென்ற பிறகு நுரையீரலில் இருக்கின்ற அந்த பைகள் இருக்குது இல்லையா, சின்ன சின்ன பைகள் இருக்கும். அந்த பைகள் வந்து இந்த காற்றை எடுத்து சுத்தப்படுத்தி ஆக்சிஜனாக நமக்கு ரத்தத்தோடு கலப்பதற்கு அனுப்புது. அப்போது காற்றை சுத்தப்படுத்தி அனுப்புவதற்கான வேலையை வந்து நுரையீரல் செய்து, அது மாதிரி நுரையீரல் சம்பந்தமான பிரச்சனைகள் யாராக யாருக்காவது இருந்துச்சுன்னா அந்த நோய்களை வந்து இது குணப்படுத்துது. உடலை வலுவூட்டுகிறது. அதாவது நோஞ்சா மாதிரி இருப்பாங்க, என்ன சாப்பிட்டாலும் வந்து உடம்பு வந்து தேராது. அந்த மாதிரி ஆட்களுக்கு வந்து உடம்பு இதை சாப்பிட்டாக்கா இந்த இந்த கல்நார் பஸ்பத்தை வந்து பயன்படுத்தினாக்கா உடல் வந்து வலுவு வலு பெறும். அது அதுக்கு அடுத்தது சிறுநீரக நீரக பிரச்சனைகள், சிறுநீரக சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அதெல்லாம் வந்து இது குணப்படுத்துது. பித்தம், கல்லீரல் சம்பந்தமான பித்தப்பைகளில் இருக்கிற பித்தம் சம்பந்தமான நோய்களெல்லாம் இது குணப்படுத்துது. அப்புறம் பிறப்புறுப்பு நோய்கள், பிறப்புறுப்புகளில் இருக்கிற வந்து நோய்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா, தொற்றுகள் இருந்துச்சுன்னா அந்த மாதிரியான நோய்களெல்லாம் வந்து இது குணப்படுத்துது. இது மாதிரி வ வஜ்ரம் போன்ற பலம், நம்ம உடம்பு வந்து வச்சிர மாதிரி பலமாக வச்சுருக்கோம். அப்படிப்பட்ட வந்து வலுவை தரக்கூடிய இந்த கல்நாறு பஸ்பம் வந்து பலவிதமான நோய்களெல்லாம் நம்ம உடம்புல இருந்து குணமாக்கி நம்மளை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்குது. அதுக்கு அடுத்தது குங்குளி பஸ்பம் சொல்கிறோம். குங்குளி பஸ்பம் இது வந்து சிறுநீரகத்தில் இருக்கிற கல். இப்போ நீங்கள் போயிட்டு கிட்னியில் வந்து கல் ஆயிடுச்சு, கல் வந்துடுச்சு, கல் வந்துடுச்சுன்னு பல கோடி பல லட்சக்கணக்கான வந்து பல செலவு பண்ணிக்கணும், ஆப்ரேஷன் பண்ணி அந்த கல் எடுக்கிறீங்க. ரொம்ப இந்த காலத்தில் சின்ன சின்ன விஷயத்தையெல்லாம் பெருசாக ஆக்கி அதுக்கு பல கோடி பல லட்சம் வந்து செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். கிட்னியில் கல் அது வந்து நார்மலாக வரும் போகும். அந்த கல்லை எடுக்கிறதுக்கு ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த பெரிய ஒரு ஒரு கிராம் கல் இருந்துச்சு, ரெண்டு கிராம் கல் இருந்துச்சு, அதை சென்டிமீட்ரு அளவு உயரம் இதையெல்லாம் கண்டுபிடிச்சி நம்மளை காமிச்சு பயமுறுத்தி நம்ம வந்து ஆப்ரேஷனுக்கு போயிட்டு அந்த கிட்னி வந்து கிட்னியில் ஒரு அதாவது மனிதனுடைய உடலில் வந்து அறுவை சிகிச்சைலாம் பண்ணக்கூடாது. அந்த அந்த கத்தரிக்கோள்கள் இந்த மாதிரி கத்திகள் எல்லாம் பயன்படுத்தக்கூடாது. அது பட்டாலே வந்து அதனுடைய மெய் உண்மை தன்மை போயிடும். அதனுடைய வந்து இயற்கையான தன்மை போயிட்டு செயலிழந்து போய் அப்புறமா கடைசி வரைக்கும் நோயாளியாக தான் இருந்து ஆகணும். அதனால் இப்படி இப்போ வந்து சிறுநீரகத்தில் இருக்கிற கல் இருக்குது இல்லையா, அதையெல்லாம் இது வந்து கரைச்சி எடுத்துருது. சிறுநீர் சிறுநீர் பிடிப்பு, அதாவது சிறுநீர் அப்படியே தங்கிடும், ஒன்று யூரின் போக முடியாது சரியா சில பேருக்கு. அந்த மாதிரி இருக்கிற பிரச்சனைகள், பிறப்புறுப்பில் இருக்கிற நோய்கள், மூட்டு மூட்டு வலி, இளம்பிள்ளை வாதம், கால் கை வந்து கை உழுந்து போகுது, பக்க வியாதியெல்லாம் உழுந்து பற்றியில் இளம்பிள்ளை வாதம், மேகப்புண் புண்ணு, அப்புறமா வெட்டை நோய், வெள்ளைப்படுதல், பெண்களுக்கு வெள்ளைப்படுது இல்லையா, இது மாதிரியான மாதவிடா காலத்தில் ப வெள்ளைப்படுறது, இது மாதிரி சாதாரணமாகவே நேரத்தில் வெள்ளைப்படும். அந்த மாதிரி அந்த இருக்கிற நோய்களெல்லாம் குணப்படுத்துவதற்கு இந்த குங்குளிய பஸ்பம் பயன்படுகிறது. அதுக்கு அடுத்தது நண்டுக்கல் பஸ்பம். நண்டுக்கல் பஸ்பம் வந்து ரொம்ப வந்து நல்லது. சிறுநீரகத்தில் இருக்கிற கல்லை கரைக்குது. சிறுநீரகத்தில் இருக்கிற கல்லை கரைக்குது. சிறுநீர் பிடிப்பு அதை வந்து சரி அகற்றுது. சிறுநீர் பாதையில் இருக்கிற நோய்களை எல்லாம் குணப்படுத்துது. சிறுநீர் அடைப்பை குணப்படுத்துகிறது. கல் அடைப்பை குணப்படுத்துகிறது. சதை அடைப்பு ஏதாவது இருந்துச்சுன்னா, சிறுநீர் பாதையில் சதை அடைப்பு இருக்குதுன்னா அதையும் ச சரிப்படுத்துகிறது. சிறுநீர் கட்டு இருந்துச்சுன்னா அதை சரிப்படுத்துகிறது. இது மாதிரி சிறுநீர் சம்பந்தமான அனைத்து நோய்களையும் வந்து இந்த நண்டுக்கல் பஸ்பம் வந்து குணப்படுத்துகிறது. அதனால் இது மாதிரி இந்த பஸ்பத்தை எல்லாம் பக்குவமாக பயன்படுத்துகிற விதத்தை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அதை பயன்படுத்தணும். ஆமை ஓடு பஸ்பம். அதுக்கு அடுத்தது ஆமை ஓடு பஸ்பம் எலும்பு வளர்ச்சி பயன்படுது. எலும்பு வந்து சிலருக்கு வளராமல் இருக்குது, அல்லது உடஞ்சி போய் அதை கட்டு கட்டுறாங்கன்னா அந்த கூடுவதற்கு எலும்பு வளர்ந்தா தானே அதை கூடும். அந்த வளர்ச்சியெல்லாம் இது பயன்படுத்துது. இப்போ இது வந்து சரிப்படுத்துது. மந்த சம்பந்தம், மந்தம் மந்தம் தட்டிக்குது இல்லையா, சாப்பிட்டுட்டு மந்தம் தட்டிக்கு ஜீரணமாகாது, அது மாதிரி மந்தம் தட்டிக்கிச்சுன்னா அதை குணப்படுத்தும். மந்த பேதி, மந்தத்தால் ஏற்படுகிற குழந்தைகளுக்கு மாந்தி மந்த பேதி அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரியான இதெல்லாம் வந்து சரிப்படுத்துது. அசிடிட்டி, அதாவது வந்து என்ன சொல்லுவாங்க, அது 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 அசிடிட்டின்றது வந்து குடல் புண், இதையெல்லாம் வந்து அல்சர் அப்படி சொல்கிறோம் இல்லையா, அது இதையெல்லாம் வந்து குணப்படுத்துது. கிருமி நாசினியாக பயன்படுத்துது. உடம்புல ஏதாவது கிருமிகள் இருக்குதுன்னு சொன்னால் அந்த நோ அந்த அதையெல்லாம் வந்து குணப்படுத்துது. இது மாதிரி நம்ம உடம்புல நோய் தாங்க வந்துச்சுன்னா அதை தடுத்து நிறுத்துவதற்கான கிருமி நாசினியாக இது வந்து பயன்படுகிறது இந்த ஆமை ஓடு பஸ்பம். அடுத்தது வந்து பவள பஸ்பம். பவள பஸ்பம் வந்து எப்படி என்ன எதை எதற்கெல்லாம் பயன்படுத்துதுன்னா நுரையீரல் சம்பந்தமான நோய்கள், நம்ம முன்னமே சொன்ன மாதிரி சுவாசம், நுரையீரல் சம்பந்தமான நோய்களை வந்து குணப்படுத்துகிறது. சளி தொல்லைகள்லாம் இருக்குது இல்லையா, அது மாதிரி இருக்கிறதெல்லாம் பயன்ப சரிப்படுத்துது. தோல் நோயெல்லாம் வந்து குணப்படுத்துகிறது. ஒவ்வாமை அலர்ஜி இருக்கு இல்லையா, ஆஸ்துமா, அலர்ஜி, இது மாதிரி நோய்களெல்லாம் வந்து குணப்படுத்துகிறது. செரிமான பிரச்சனைகள் சரி சீராக வந்து நம்ம சாப்பிட்ட உணவு வந்து சரி சரியாக வந்து சீரணமாகிறதுக்கான வந்து செரிமான பிரச்சனைகளெல்லாம் இது குணப்படுத்துகிறது. இப்படிப்பட்ட நோய்களெல்லாம் நம்ம உடம்புல வந்து இது குணப்படுத்துகிறது. அடுத்தது வந்து சங்கு பஸ்பம். சங்கு பஸ்பம் வந்து வயிற்று புண், அல்சர், அதை வந்து குணப்படுத்துது. அல்சருக்கு அது பயன்படுது. அப்புறம் செரிமான பிரச்சனைகள், இப்போ செ ஜீரணமாகாது, அடிக்கடி சாப்பிட்டா ஜீரணமாகாது, போயிட்டு வந்து கலர் குடிப்பாங்க, இல்லைன்னா சோடா குடிப்பாங்க, இது மாதிரி ஏதாவது ஒன்று த இது கோகோ கோலா குடிப்பாங்க, பெப்சி குடிப்பாங்க சிலர். இது மாதிரி அதை குடித்தா தான் இது வந்து செரிமானமாகும். அப்படிப்பட்ட ஒரு நிலையில் வந்து மாறிட்டாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் இந்த சங்கு பஸ்பம் வந்து வெகு எளிதில் வந்து செரிமான பிரச்சனையை சரி செய்கிறது.
புளிப்பு, தும், அந்த புளிப்பா புளிப்பா புளிப்பாட்டம் வருது, தும்மல் வருது, ஒவ்வாமை, வயிற்று கோளாறு, இது மாதிரி இருக்கிற பிரச்சனைகளுக்கெல்லாம் இது வந்து இந்த சங்கு பஸ்பம் வந்து பயன்படுது. அடுத்தது சிலாசத்து பஸ்பம். சிலாசத்து பஸ்பம்னு ஒன்று இருக்குது. அது புண்ணு, காயம், தோல் நோய்கள், சிறுநீரக கோளாறுகள், பசியின்மை, மாதவிடாய் கோளாறுகள், சிறுநீரகம் மற்றும் கல்லீரல் சம்பந்தமான கோளாறுகள்லாம் வந்து இதை சரிப்படுத்துது இந்த சிலாசத்து பஸ்பம். அடுத்தது சிறுங்கி பஸ்பம். சிறுங்கி பஸ்பம் வந்து இரைப்பை குடல், இரைப்பை குடல் நோய்கள் அதையெல்லாம் வந்து குணமாக்குது. இதய சம்பந்தமான நோய்களை, இதயம், ஹார்ட் பெயின், ஹார்ட் அட்டாக், இதுக்கெல்லாம் வந்து இந்த நோய்களெல்லாம் குணப்படுத்துறதுக்கு இந்த சிறுங்கி பஸ்பம் வந்து அத்தியாவசியமாக இருக்குது. அடுத்தது காய்ச்சல். என்ன காய்ச்சல் வந்தாலும் சரி, டெங்கு காய்ச்சலாக இருக்கும், மலேரியா காய்ச்சலாக இருக்கும், இந்த காய்ச்சல் வந்தாலும் சரி, அந்த காய்ச்சலுக்கு வந்து இந்த சிறுங்கி பஸ்பம் வந்து குணமாக்குறது. ஆஸ்துமா, அலர்ஜி, இதையும் வந்து நுரையீரல் சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாம் குணமாக்குது. கீழ்வாதம், வாத நோய்கள்லாம் இருக்குது இல்லையா, அந்த மாதிரியான இருக்கிற காய் காலில் விழுந்து போகிறது, வாதம், இது மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து குணப்படுத்துறது. அப்புறம் சிறுநீரகம், சிறுநீரகத்தில் இருக்கிற கற்கள், சிறுநீரக கோளாறுகள் எல்லாம் வந்து குணப்படுத்துது. அடுத்தது கல்லீரல், கல்லீரல் சம்பந்தமான நோய் நோய்களெல்லாம் குணப்படுத்துறது. இது மாதிரி ஒரு நல்ல வந்து சிறப்பான ஒரு நோயை வந்து குணப்படுத்துகிற பஸ்பங்களை பற்றி நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதுக்கு அடுத்தது முத்துச்சிப்பி பஸ்பம். முத்துச்சிப்பி பஸ்பம்ன்றது வந்து சுவாச பாதை, சுவாசத்தில் இருக்கிற நோய்கள், நுரையீரல் சம்பந்தமான நோய்களை குணப்படுத்துது. சிறுநீரக பாதை, சிறுநீரக பாதையில் இருக்கிற அந்த சிறுநீரக பையிலிருந்து சிறுநீரகம் வெளிவர வரைக்கும் இருக்கிற அந்த பாதைகள்லாம் வந்து சரிப்படுத்துகிறது. தோல் சம்பந்தமான நோய்களெல்லாம் வந்து குணமாக்குது. கண் பார்வை தெளிவாக இருப்பதற்கு இது வந்து பயன்படுகிறது. உடலையும் மனதையும் வலுவூட்டுகிறது. மனம் வந்து செம்மையாக இருப்பதற்கும், உடல் வந்து வலுவா உடல் வந்து வலிமையாக வலிமையாக இருப்பதற்கும் மன வலிமை, உடல் வலிமையை வந்து இது வந்து சரிப்படுத்துகிறது. சோர்வு தன்மையை நீக்குகிறது. உடம்புல வந்து நம்ம நல்ல நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்குது இந்த சி முத்துச்சிப்பி பஸ்பம். அதுக்கு அடுத்தது நத்தை ஓடு பஸ்பம். நத்தை ஓடு பஸ்பம் வந்து இரத்த மூலம், அப்புறம் மூல நோயெல்லாம் வருது இல்லையா, அதில் ரத்த மூலம்னு சொல்லிட்டு ஒரு நோய் இருக்குது. அந்த நோயை வந்து குணப்படுத்துது. ஆசன வெடிப்பு, ஆசனம் வந்து அந்த இடத்துல வந்து வெடிப்பு ஏற்பட்டு புண்ணு மாதிரி ஆகி ரத்தம் வந்து போக்கு வரும், அதெல்லாம் வந்து இது குணப்படுத்துகிறது. ஆசன வாய் எரிச்சல், அதனால் அந்த ஆசன வாயில் புண்ணு வந்து வெடிப்பாகி அது வந்து எரிச்சலாக இருக்கும். அந்த மாதிரியான நோய்களெல்லாம் இது குணப்படுத்துகிறது. மலச்சிக்கல் சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் வந்து சரிப்படுத்துகிறது. அது மட்டும் இல்லாமல் மலட்டுத்தன்மை, ஆண்மை, வீரியத்தை குணப்ப இது வீரியத்தை வந்து தருது, ஆண்மையை தருது, வீரியத்தை தருது, மலட்டுத்தன்மையெல்லாம் போக்குது. இப்படிப்பட்ட சிறந்த மருத்துவ குணம் வாய்ந்த புஷ்பங்க பஸ்பங்களை வந்து நம்ம முன்னோர்கள், நம்மளுடைய சித்தமார்கள், சித்தர்கள்லாம் வந்து தெய்வ தெய்வ புலவர்கள், தெய்வ சித்தர்கள்லாம் இவங்களெல்லாம் வந்து நமக்கு கண்டுபிடிச்சி சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அதை நம்ம பயன்படுத்தாமல் நம்ம ஆங்கிலேயருடைய மருத்துவ ம முறையில் வந்து மாட்டிக்கிட்டு அதில் வந்து எக்ஸ்ரே எடுக்க போனால் காசு, அப்புறம் இசிஜி எடுக்க போனால் காசு காசு ரத்தம் எடுக்க போனால் காசு, ரத்தம் டெஸ்ட்டு பண்ணிவா, சளியை டெஸ்ட்டு பண்ணிவா, எச்சிலை டெஸ்ட்டு பண்ணிவா, மலத்தை டெஸ்ட்டு பண்ணிட்டா, இப்படி உடம்பை ஃபுல்லாக டெஸ்ட்டு டெஸ்ட்டுன்னு போட்டு நம்மளை இருக்கிற பணத்தை எல்லாம் கரைச்சி நம்மளை ஒஸ்ட்டு ஆக்கிடுறாங்க. இப்படி ஆங்கில மருத்துவம் மருத்துவ வியாபாரம் ஆகிப்போச்சு. மக்களை குணப்படுத்துறது அந்த காலத்தெல்லாம் நோயை குணப்படுத்துகிற மருத்துவர் தெய்வம், ஒரு தெய்வம் மாதிரி அவங்களாம் நினச்சோம். நோய் அவங்க போயிட்டு மருத்துவரை போய் பார்க்க போனால் அவங்க தெய்வம் மாதிரி, அவங்க ஒரு மூலிகையை அடித்து கொடுப்பாங்க, கொஞ்சம் தான் அப்படி அப்படி கொஞ்ச நேரத்தில் அப்படியே குணமாயிடும். அப்படிப்பட்ட அதுக்கெல்லாம் மருந்துக்கெல்லாம் வந்து காசு வாங்குறதே கிடையாது, இலவசமாக செய்தாங்க. உயிரை கூட காப்பாற்றினாங்க. பாம்பு கடிச்சிட்டு வந்தால் சரி, தேள் கடிச்சிட்டு வந்தால் சரி, அதை வந்து மருந்து குடிச்சிட்டு வந்துட்டா சரி, இது மாதிரி உயிர் போகிற நிலையில கூட மனிதனை காப்பாற்றக்கூடிய மருத்துவ தன்மைகள்லாம் வந்து மூலிகையில இருந்துச்சு. அவங்கெல்லாம் வந்து தெய்வங்கள். அப்படிப்பட்ட தெய்வங்களெல்லாம் நம்ம வந்து மறந்துட்டு அந்த மூலிகையெல்லாம் வந்து எங்கேயும் எங்கேயும் நம்ம வச்சு அதை நம்ம கவனிப்பு கவனிப்பு இல்லாமல் அதையெல்லாம் வெளிநாட்டுக்காரன் ஆங்கிலேயர்லாம் எடுத்துட்டு போய் திருடிட்டு போயிட்டு அதில் வச்சுக்கிட்டு மருத்துவம் கண்டுபிடிச்சிக்கிட்டு அதிலேயே நமக்காக விற்கிறான். நம்ம உழைப்பை சுரண்டி நமக்காகவே விற்று நமக்காட்டியே மறுபடியும் சுரண்டிக்கிட்டு இருக்காங்க. பாருங்க எவ்வளோ பெரிய கொடுமை தருவா. இன்றைக்கெல்லாம் நோய் மருத்துவம் ஒன்று இருந்துச்சுன்னா அதில் அந்த ஊரில் இருக்கிற எல்லாமே நோயாளிகளாக இருக்கக்கூடாது, ஆரோக்கியமாக இருக்கணும். ஒரு மருத்துவத்தை ம ஒரு மருந்தாக இருந்துச்சுன்னா, ஒரு மருத்துவரோ மருந்தகமோ இருந்துச்சுன்னா அந்த ஊரில் ஆரோக்கியமாக இருக்கணும். இன்றைக்கி பாரு, ஒரு ஒரு தெருவுக்கும் ம மருத்துவர்கள் இருக்காங்க. ஒரு ஒரு ஊர்லேயும் அஞ்சு ஆ பத்து ஹாஸ்பிட்டலில் இருபது ஹாஸ்பிட்டல் இருக்குது. ஆனால் நோயாளிகள் தினம் தினம் நோயாளிகளாக இருக்கிறார்கள், நிரந்தர நோயாளிகளாக மாற்றப்படுகிறார்கள். இந்த மருத்துவ முறைகளெல்லாம் நம்மளை நோயாளியாக ஆயிக்கிடுது. சக்கரை வியாதின்றது வந்து ஒரு வியாதி இல்லை. அலர்ஜி வந்து சாதாரணமானது, அது ஒவ்வாமையினால் வர்றது. அந்த என்ன இது சாப்பிட்டாக்கா அந்த ஒவ்வாமை வருதோ அதை நிறுத்திட்டா முடிஞ்சு போச்சு. இதுக்கு வந்து எவ்வளோ பெரிய பிரச்சனை, சக்கரை வியாதி, ஹார்ட் அட்டாக்கு என்னென்னவோ வருது. இது மாதிரிலாம் அந்த காலத்தெல்லாம் இல்லைங்க சார். அதனால் இதிலிருந்து நம்மளெல்லாம் வந்து பாதுகாக்கிறதுக்காக தெய்வ மகான்கள் சித்தர்கள்லாம் நமக்கு வந்து போகர் நிகண்டுல இந்த மாதிரியான பஸ்பத்தை பயன்படுத்தினீங்கன்னா நீங்கள் நோயிலிருந்து குணப்படுத்தலாம், குணமாகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து ரகசியமாக தேவஸ்தலங்கள்ல நாம வச்சுருக்காங்க, தெரியுமா உங்களுக்கு? நீங்கள் போனீங்கன்னா பெரிய பெரிய வந்து கோயில்களெல்லாம் சாமியார்கள்லாம் இருப்பாங்க. அந்த சாமியார்கள் நீங்கள் போயிட்டு, அம்மா ஐயா எனக்கு உடம்பு சரியில்லை, என் பையனுக்கு உடம்பு சரியில்லை, ரொம்ப நாளாக இப்படி வந்து ப பக்கவியாதியத்தில் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறான், பக்கவியாதி குணமாகலை, நான் எங்கே எங்கேயோ போய் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, அந்த சாமியார் உங்களுக்கு ஒரு அந்த திருவள்ளுவர் எடுத்து நெத்தியில் விடுவார், ஒரு சிட்டிகை எடுத்து உங்கள் வாயில் போடுவார். அப்போது இது மாதிரி போடும்போது உங்களுடைய நோய்களெல்லாம் குணமாகிடும். அப்போ அது என்ன அப்படின்னா, இந்த பஸ்பங்களை தான் அந்த விபூதியில் கலந்து வச்சுருக்காங்க, தெரியுங்களா? இந்த பஸ்பங்களெல்லாம் எடுத்து உண்மையான சுத்தமான பசு சாணம் இருக்கு இல்லையா, அந்த பசு சாணத்தில் விரட்டி தட்டி அந்த விரட்டியை வந்து வேக வச்சு அதை சாம்பலாக்கி அதை வந்து விபூதியாக்கி அதை சரி பண்ணி அதை வந்து போ விபூதியாக்கி அந்த விபூதியில் இந்த ப பஸ்பங்களெல்லாம் கலந்து முறைப்படி கலந்து அதை பயன்படுத்துகிறாங்க. அதனால தான் ஒரு கோயிலுக்கு போனீங்க, ஒரு சாமியாரண்ட போனீங்கன்னா ஒரு சிட்டிகை வந்து வாயில் வந்து ஒரு க ஒரு சின்னதை கொஞ்சோண்டு வந்து விபூதியை போடுவாங்க. அப்படியே நீங்கள் அப்புறம் கொஞ்ச நாள் போகிறது போனீங்கன்னா வந்து ஆட்டோமேட்டிக்காக த தலைவலி சரியாயிடும், மனநோய் சரியாயிடும், உங்களுக்கு ஒரு ஆரோக்கியம் கிடைக்கும், ஒரு தெம்பு கிடைக்கும். இப்படிலாம் வந்து உடம்புல எல்லாமே குணமாயிடும். இதுதான் வந்து ரகசியம். ஆன்மீகத்தில் உங்களுக்கு ரகசியமான முறையில் மக்களை நோய் தீர்ப்பதற்காக இப்படிப்பட்டவங்கெல்லாம் வந்து செய்துக்கிட்டு இருக்காங்க. அதை வெறும் விபூதின்னு சொல்லக்கூடாது. உலகத்தில் வந்து உயர்ந்த சக்தி வாய்ந்த மருத்துவ குணங்கள் நிறைந்த அந்த பொருள் அது. அது வந்து ஒரு இறைவனால் கண்டுபிடிக்கப்பட்டது, சித்தர்களால் கண்டுபிடிக்கப்பட்டது. அதை வந்து பெரிய மகான்கள் தான் நமக்கெல்லாம் அதை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதை முறையாக பயன்படுத்தணும். வாங்குறாங்க, விபூதியை கொண்டு போயிட்டு விபூதி கொடுப்பாங்க. எப்பா இதை வந்து ஒரு நாள் ஒரு நாளைக்கு ஒரு சிட்டிக்கு ஏதோ தண்ணியில் இப்போ கரைச்சி குடிங்கன்னு சொல்லுவாங்க. அதை குடிக்கவே மாட்டேன். இது இப்போ என்னப்பா விபூதி, இதில் என்னப்பா இருக்குதுன்னு சொல்லிட்டு அது மேலே நம்பிக்கை இல்லாமல் அதை அலட்சியப்படுத்தி நம்ம குடிக்க மாட்டோம். அதனால் அந்த அந்த கோயிலுக்கு போன நோய் குணமாகலைன்னு சொல்லுவோம். அப்படிலாம் கிடையாது. அது அங்கே கோயிலில் போனீங்கன்னா அந்த மா அந்த கோயிலில் இருக்கிற வந்து குருமார்கள் சொல்லுகிற அந்த அந்த பரிகாரத்தில் நம்ம க முறையாக கையாண்டோன்னு வச்சுக்கிய கண்டிப்பாக நோய் குணமாயிடும். அதில் வந்து நம்பிக்கை வேணுங்க. நம்பிக்கை இல்லாத போனால் நீ எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அது நோய் குணமாகாது. இப்போ ஜோதிடர்கள்லாம் வந்து தெய்வங்கள்ங்க, சித்தர்கள் மாதிரி. ஏன்னாக்கா ஜோதிடர்களை பற்றி எவ்வளோ பெரிய எவ்வளோ ரொம்ப வந்து ப பேசுகிறாங்க. அதாவது எல்லாரும் ஜோசியர் ஆகிறதுக்கு காரணம் என்னன்னா, படிக்கவே தெரியாது, சும்மா ஒரு சின்ன வந்து பஞ்சாங்கத்தை வச்சுக்கிட்டு ஜோதிஷ ஜோசியர்னு சொல்கிறாங்க. அது வந்து தப்பு தான். வந்து ஜோசியர்னா வந்து சரியாக கணக்கிட்டு சொல்லணுங்க. அதுக்கு படிப்பு அறிவு வேணும். படிப்பறிவு இருந்தால் தான் அது சொ சொல்ல முடியும். ரொம்ப அனுபவம் வேணும் அதுக்கு, சும்மாலாம் கிடையாது. அவங்க தாத்தா பாட்டியெல்லாம் வந்து காலங்காலமாக வந்து ஜோதிடராக இருந்திருக்கணும், கணிக்க தெரியணும், அதை பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்துருக்கணும், பேரங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கணும். சொல்லி கொடுத்து வாழியடி வாழியாக வந்து அது கணிக்க தெரிஞ்சால் மட்டும்தான் வந்து துல்லியமாக வந்து பலன் சொல்ல முடியும். அது மாதிரி அதுவும் இல்லாமல் பல்கலைக்கழகம்லாம் படிக்கணும். சும்மா போயிட்டு ஒரு வந்து ஏதோ பஞ்சாங்க புத்தகம் இருக்குது, காலண்டரில் இருக்குது, காலண்டரில் போய் குறிச்சிருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் செய்தீங்கன்னா அது சரி வராது. அதனால் இதுக்கெல்லாம் வந்து ஞானம் வேணும், அறிவு வேணும், தெய்வ சக்தி வேணும், பண்பாடு ஒழுக்கங்களை கடைபிடிக்கணும். இதையெல்லாம் இருந்தால் தான் நாம் வந்து ஜோதிடராகவோ குருமார்களாகவும் இருந்து மக்களுக்கு வந்து நல்ல பலன்களை எல்லாம் நம்ம தர முடியும், வழிகாட்ட முடியும். எனவே உங்கள் அனைவருக்கும் நான் வணக்கம் கூறி நன்றி விடைபெறுகிறேன்.